Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சபரிமலையில் தங்க அங்கி, அதாவது கொண்டு வர காட்சி தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அதாவது சபரிமலையில் எப்போவுமே தங்க அங்கி கொண்டு வருவாங்க. அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. பாருங்கள், போலீஸ் பாதுகாப்போட தங்க அங்கி, ஐயப்பனுக்கு அணிவிக்கிற தங்க அங்கி கொண்டு வர காட்சி தான் பார்த்துக்கிறீங்க. இது நேற்று நடைபெற்றது. என்னுடைய நண்பர் சபரிமலைக்கு போயிருந்தார். அப்போ வந்து வீடியோ எடுத்திருந்தார். பாருங்கள், பாதுகாப்போட வந்துட்டுக்குது. சபரிமலை தங்க அங்கி ஒரு விழா சிறப்பாக நடைபெறும். அது வந்து டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி எடுத்த வீடியோ இது. பாருங்கள், பாதுகாப்போட வந்துட்டுக்குது. சபரிமலை ஐயப்பனுக்கு அணிவிக்கிற தங்க அங்கி நிகழ்ச்சி பாதுகாப்போட தூக்கிட்டு வந்துட்டுக்கிறாங்க. காட்டு வழியாக தான் இது தூக்கிட்டு வருவாங்க. சபரிமலை ஐயப்பன் கோவில் கொண்டு வர காட்சிகள் தான் பார்த்துக்கிறீங்க. ஆன்மீக பக்தர்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்க்கலாம். பாருங்கள், போலீஸ் பாதுகாப்போட தங்க அங்கி எடுத்துகிட்டு வந்துட்டுக்கிறாங்க. பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். இந்த சபரிமலை என்று வந்தாச்சுங்க. இதுக்கப்புறம் மேலே கொண்டு போய் தங்க அங்கி கொண்டு வந்து வச்சுருவாங்க. இது ஐயப்பனுக்கு அணிவிக்கிற தங்க அங்கி. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. பாருங்க, தங்க அங்கி எப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஒரே ஒருத்தர் தான் எடுத்துகிட்டு வருவார். சரணம் ஐயப்பா.